இது இவங்கள் அதை தூக்கி வச்சு ஓகே இவர் பறிக்கப்படமா அது வழக்கு வந்திருக்கு. இது சும்மா இத
இல்ல, அது தமிழ் தமிழ் ஆக்களாலான அது போடப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது.
ஓ!
இல்ல தமிழ் ஆட்கள் ஒரு சிங்களால் தான் அதை வழக்கு தாக்குதல் செய்திருக்கிறார்.
ஆனா அதுக்கு உதவியா இருந்தது.
தமிழ் ஆக்கள் சிங்கள ஆக்களை வச்சு போடப்பட்டது.
ஓ!
சும்மா சும்மா இடைக்கிட இவங்களுக்கும் கண்டென்ட் வேணுமென்று சொல்லியோ ஏதோ ஆச்சுன்னா டாக்டரை வச்சு எழுத வேணுமென்றதுக்காண்டி அப்பதான் நியூஸ் கொஞ்சம் பிரபலியமாகும்.
இல்ல அவற்ற வேலைய அவங்களே இன்டர்டிட் பண்ணியிருக்கிறாங்களோ?
யார்ட்ட வேலையே?
ஆ அர்ச்சுனாட அ டாக்டர் வேலைய.
ஓ, அது அதை பற்றி இது வந்து இது வந்து போட்டிருக்கிற வழக்கு வந்து இவர் எம்பியா இருக்க முடியுமான்னு சொல்லி
அதுதான் அதுக்கு என்ன காரணம்ண்டா இவர் வ அரசாங்க உத்தியோகத்தில இருக்கிறாரு.
அரசாங்கத்தில எப்போ இன்டர்டிக் பண்ணியாச்சு, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
இல்ல இல்ல அது முடிஞ்சு. அது அவர்
சும்மா
அப்ப
போய் அவரே
இவங்க
இன் இன் இன்டர்டிட் பண்ணுன்னா இவர் ராஜினாமா இவர் திருப்பி ராஜினாமா செய்யணுமா இல்ல என்ன?
நீக்கப்பட்டாச்சு.
இல்லையே,
இல்ல இல்ல,
இல்லை இருந்தால் தான் ராஜினாமா செய்வோம்.
ஆ. ஆ.
அவர் வேலை செய்து கொண்டதை தான் ராஜினாமா செய்யணும்.
ஆ அப்ப சரியா.
வணக்கம் எல்லோருக்கும்.
வேலையால நிப்பாட்டப்பட்டால் என்னண்டு அவர் ராஜினாமா செய்கிறது?
ஏனெண்டா ரெண்டு உயர் நீதிபதி வச்சபடியால் இவருக்கு ஆபத்து வரப்போது, இவற்றை எல்லாம் போப்போதுன்று கதைக்கிறாங்க. அதான் கேட்டேன் நான்.
இது அருந்ததி அக்கா, இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இப்ப என்ன எ- என்ன ஜஸ்டின் அண்ணா, இப்ப மெயினான பிரச்சனை என்னன்னு சொன்னா இவருக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனையா தான் இருக்குது, விளங்குதா?
ஓ!
இப்ப இவரை எப்ப எப்படியாவது வந்து இவர பதவியையோ அல்லது இவரை எப்படியாவது கீழே இறக்கணும். ஏன்னு சொன்னா இவர் வந்து எல்லா பிரச்சனைகளையும் வெளியே கொண்டு வரதால இவர வாய வாயை வந்து மௌனிக்க வச்சா இவரை அடக்குனா வந்து தாங்க சில விஷயங்கள்ல இருந்து பெரிய பெரிய ஆட்கள் தப்பிச்சு கொள்ளலாம்ன்ற ஒரு உள்நோக்க காரணங்களும் இதுல இருக்கு.
ஓ!
விளக்கமா விளங்கி கொள்ளுங்க, விளங்குதா?
ஓ! அதான், அதான்.
இதுக்காகத்தான் இருந்தாலும் இருந்தாலும் வழக்கு, எழும்பினாலும் வழக்கு, கடையில தேத்தண்ணி குடிச்சாலும் வழக்கு, சாப்பிட்டாலும் வழக்கு, போனாலும் வழக்குன்னு போய்க்கொண்டிருக்குது.
ம்.
ஆனா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை இவருக்கு. டாக்டருக்கு நல்லா படிச்சிருக்கிறார், நல்ல அறிவுள்ளவர், நல்ல எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும்.
இப்ப இவ்வளவு நாள் இந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ள இவருக்கு தெரியாதா?
அவர் ஆ- ஆழமா அதை க- கையாண்டு கொண்டு போவார்.
பதவிய ரிசைன் பண்ணாம நான் இதுக்குள்ள இருக்கேலாதுன்னு தெரியாது. சும்மா சாதாரணமான ஆக்களுக்கே தெரியும் தானே.
நெருப்ப குப்ப போட்டு மூட இயலாது.
ஓ!
இல்ல இது என்ன தெரியுமோ, இது என்னத்தை போட்டாலும் இப்ப அரசாங்கமும் நீதி சபையும் வந்து நீதி நீதிமன்றங்களும் வந்து சரியான முறையில இயங்கும் என்ற என்ற முறையில வந்து நாங்க நம்பி இருக்கலாம். நீ எந்த கோட்ஸையும் போடலாம். நான் நினைக்கிற ஒரு கட்டத்துல வந்து நீதிபதியும் மற்ற இவருக்கு இருக்கிற லோயர்ஸை வந்து சொல்லலாம், எங்கட நேரத்தையும் இதுகளுக்கும் வீண் வீணாக்கிறதுக்கு வழக்கு போட்ட வேலையிலிருந்து சார்ஜ் பண்ணி காசு தர சொல்லி
ஆ ஆ
ஓ!
போட்டால் இதெல்லாம் நிற்கும்.
ம்.
ஏனென்று சொன்னால்
ஆ.
தேவையில்லாத வழக்குகள் போட்டால் உங்களுக்கு சார்ஜ்.
ஓ இது இதுக்கு வந்து நல்ல நல்ல லோயரை வச்சு அவர்கள் வந்து நஷ்ட ஈடு போட வேணும். எங்களை சும்மா என்னுடைய பேரை
ஓ!
ஓ ஆம்.
முழுக்கெடுத்து அப்படி என்று செய்ய வேண்டி இருக்கும்.
அர்- அர்ஜுனான் இது கம்பன்சேஷன் கேட்கலாம்.
ஓ அர்ச்சுனா வந்து கேட்கலாம் இது இவ்வளவுன்னு சொல்லி நாலு பேருக்கு எதிராக அதை போட்டு விட்டால் இந்த வழக்கு அந்த அந்த லோயர் வந்து இப்ப போட்டிருக்கிற வழக்குலயே வந்து நான் நஷ்ட ஈடு கேட்கணும்.
ம்.
எனக்கு வந்து பொய் வழக்கை போட்டு எனக்கு நஷ்ட இவ்வளவு என்ன வந்து மானபங்கப்படுத்தப்படுதுன்னு சொல்லி போட்டால் அதாவது வந்து அதே ம், அவைகளே ட்ராப் பண்ணி கொண்டு போவினோம்.
ம்.
அல்லது இப்ப உண்மையா அஹ், நீதி நீதிமன்றம் வந்து சரியான இதுகளை செய்ய வேணும் செய்ய வேணும். நான் நினைக்கிறேன் இந்த புது அரசாங்கம் வந்து சரியான நீதிபதிகள் அதுக்கேற்ற முறையில நீதியை கொடுப்பினம்ன்ற எல்லாமே இருக்கு.
ம். ம்.
யாரும் யாரையும் சும்மா வழக்க போடுறானே இந்த போலி
ஓ!
ஓ,
இதே வந்து கடைசியா நடந்தது சத்தியமூர்த்தின்ற போலீஸ் விசாரிச்சு போட்டு போலீஸ் கேஸ் போட்டு அதை- அதெல்லாம் கோர்ட்ஸுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? சும்மா போலீஸை சொன்னா கொண்டு போய் போலீஸ் எல்லாத்துக்கும் கேஸ் போடுறது என்ன கிரிமினலா இது? வேர்பலி ஒரு ஒரு குடும்ப குடும்பத்துல இருந்தா என்ன என்னது என்ன இது ஒன்றுமே இல்லை. சும்மா எனக்கு விளங்கையில இவங்களை என்னத்துக்கு இப்படி செய்து கொண்டிருக்கிறாங்களே.
அவற்ற மைண்டு
அர்ச்சுனா கட்டாயம் இந்த கவுண்டர் கிளைம் போடுறதை பற்றி யோசிக்க வேணும்.
ஓ அது அதுதான் அவர் அவர் வந்து அதுக்குரிய லோயர்ஸோ என்னென்று செய்து கொண்டிருக்கணுமோ தெரியல.
இல்லை அவரை சிலவள விருப்பம் இல்லாத ஆள் இருக்கும், தலையடி இல்லாத இருப்போம் உண்டு. பட்
ஜஸ்டின் அவர் அர்ஜுனா வந்து இன்றைக்கு சபாநாயகரோடும் மற்றது சுகாதார அமைச்சரோடும் மற்றது அஹ், சந்திரசேகரனோடும் கதைச்சிருக்கிறார்.
ஓ அந்த இந்த அன்றைக்கு நேற்று நேற்று எழும்பி கதைச்சது பிறகோ?
அதாவது ஓ இன்றைக்கு இன்றைக்கு இன்றைக்கு
இன்றைக்கு ஆ
ஓகே ஆ ஆ
அதாவது பார்லிமெண்ட்டில் நான் நினைக்கிறேன் இன்டர்வல் டைம்லேயோ தெரியல கதைச்சேன்னு சொல்லி அவர் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார்.
ஆ ஓகே. ஓ என்ன
அப்போ அவர் தட்ட மீனிங்கையும் அவர் அதில் கதை கதைப்பட்டிருக்குது. அதில் அவர் இப்போ அர்ஜுனா சொல்லியிருக்கு, தான் தனக்கு தங்களோட தமிழ் மக்கள் இதில் இருக்கிற ஊழல்கள் இதுகளை வந்து தனக்கு அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு தனக்கு நீங்கள் உதவி செய்யணும் என்றும், அப்போ எனக்கு அந்த இந்த நான் அஞ்சு வருஷம்தான் இருப்பேன், அது பிறகு நான் இருக்க மாட்டேன் என்றும், அதுக்கிடையில் நான் அந்த இதெல்லாம் செய்து வச்சுட்டு நான் போக வேணும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு அப்போ அவை சொல்லியிருக்கணும், நீங்கள் இல்லை நீங்கள் இருந்து செய்யலாம்னு சொல்ல, இல்லாட்டால் உன்னை உங்களை மாதிரி இன்னும் வேறு எத்தனையோ அர்ஜுனாவை நீங்கள் கொண்டு வந்து விடுங்கோன்னு சொல்லி சொல்லுவையா.
ஆ, அது அதுகள் வந்து தனிப்பட்ட இப்ப வந்து என்னன்னு சொன்னா
ஆனால் அதை ஃபேஸ்புக்கில் அவர்
ஆ
நேற்று அவர் எழும்பி கதைக்கு
எழுதியிருக்கிறார், அதைத்தான் நான் சொல்றேன்.
சாரி thanks Theesan. ரெண்டு சார் இப்ப வந்து நேற்று அவர் வந்து கதைக்க எழும்பிக்க வந்து அஹ், சபாநாயகர் சொன்னவர் வந்து இது அவசரம் இல்லாத பிரேரணை என்று சொல்லி இப்ப இன்றைக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கணுமோ?
ம் ஏன் ஏன் அது சரி.
ஏனென்று சொன்னால் அங்க கன ரெண்டு மூன்று எல்லாருக்கும் ரெண்டு கேள்வி கேட்க மாத்திரம் நேரம் கொடுத்தது குறிப்பிட்ட இது கொடுத்த அந்த அந்தந்த என்ன ஒரு
இன்றைக்கு தானே, நேற்று இல்லை, இன்றைக்கு தானே துவங்கினது.
இல்ல இல்ல எங்கள் இல்ல நே நே இன்றைக்கு இப்ப அடுத்த புதுசு தொடங்க வேணும்.
இன்றைய தான் தொடங்கினா இருக்கு.
பதினெட்டாம் தேதி இன்றைக்கு அங்க
ஓ!
ஆமாம், ஓகே.
இன்றைக்கு இனி தொடங்க வேணும். இப்ப அங்க பதினேழாம் தேதி இரவு. இப்ப நேற்று தான் பதினேழாம் தேதி தான் நடந்ததுதான் முதல் வந்து சபாநாயகர்
ம் ம்
ஆ, நீங்கள் அங்கத்தை இதை பெரிய
தெரிவு.
நீங்கள் அதை சொல்றீங்களா?
ஓ அங்க சபாநாயகர் தெரிவு நடந்து அதுக்கு முதல் வந்து மனோ கணேசன் ரெண்டு இன்னும் புது ரெண்டு தமிழ் பேசும் எம்பிமார் அதுக்குள்ள வந்திருக்கணும்.
ஓகே. ம் ம்
மனோ கணேசன் உண்டு, மற்றது அஹ்,
ஒரு
அது புதுசாக
இன்னொரு அஹ், இன்னும் ஒரு மலையகம் போல, ரைட்?
முஸ்லீம் ஆள். முஸ்லீம் முஸ்லீமா
முஸ்லீம் ஒரு ஆளா, அவரும் தமிழ்ல தான் பேசியிருக்கிறார்.
ம்.
ம்.
அப்ப ரெண்டு ரெண்டு பேர் தமிழ் பேசுமாவே வந்திருக்கணும். அதுக்கு பிறகு சபாநாயகர் தெரிவு நடந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து அது நான் லைஃபாக பார்த்து கொண்டு இருந்தேன். எங்களுக்கு இங்கே நான் பதினொன்று மணியோ பதினொன்றரை மணி மட்டும் பார்த்தேன் இரவு, நேற்றிரவு. ஆம், அதுக்கு பிறகு வந்து இவர் கேட்ட பொழுது இவருக்கு வந்து அதை முதல் இதுக்கு முதல் இவர் சபாநாயகருக்கு நன்றி சொல்றதுக்கு இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து நன்றி சொன்னவர். எல்லா எல்லா தலைவர்மாரும் எல்லா கட்சி தலைவர்மாரும் எதிர்கட்சியிலிருந்து எல்லா கட்சி தலைவர்மாரும் நன்றி நன்றி சொன்னவர், அவருக்கு பாராட்டி சொன்னவர்.
Yeah. ம்.
நன்றி இல்லை பாராட்டுகள். பிறகு வந்து நடந்தது எ- ஒவ்வொரு தரம் வந்து அதாவது வந்து எந்த அந்த கண்டெய்னர்ல வந்து அதொன்றுக்கு மாத்திரம் கூடுதலாக நேரம் கொடுக்கப்பட்டிருந்தது. பூண்டோ ஏதோ ஒரு
ஜஸ்டின், அதுல அந்த இவர் யார் அர்ச்சுனா ஒலிம்பிக் கதை கேட்கல, அவரா குறுக்கிட்டு சொன்னார் இல்ல, அதுல நீங்க இப்ப கதைக்கலாதுன்ற மாதிரி. அதான்.
இல்ல இல்ல அவர் குறிப்பிடல, அவர் தான் சபாநாயகர். சபாநாயகர் தான் சொன்னவர், இது அவசரம் இல்லாது இ- இதுக்கு இப்ப அஹ், த- இது நாங்க பிறகு கதைக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டேன்.
அப்போ மேய்ச்சல் தளம் அவசரமோ?
இப்ப அர்ச்சுனா
ஓகே.
அஹ், இல் ஆ, யார் அப்ப ம- என்ன சுகாதார அமைச்சரோ?
இல்லை இல்லை, சாணக்கியன் கொண்டு வந்த மேய்ச்சல் தள கதை அவசரம் இதை விட.
இல்ல இல்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
ஓ அது அதான் அது
இன்றைக்கு கதைக்க போற இது இதுக்குள்ள அடங்கும். இவற்றது இது.
ஆமாம்.
ஓ, அது அப்படி ஒன்று இருக்கு.
ஓ என்னன்னு சொன்னா அது எனக்கு கொஞ்சம் அது விள- விளக்கம் இல்லாம தான் இருந்தது. என்னன்னு சொன்னா சாணக்கியனுக்கு அதை கொடுத்து அஹ், குறிப்பிட்ட நேரம் கொடுத்தது கொடுத்திருந்தது. சா சாணக்கியன் வந்து அந்த ச- அந்த நிலத்துல ம- ம- மா- மாடு ரெண்டு பிரச்சனை அதை பற்றி கதைச்சவர். அதுகளுக்கு டைம் கொடுத்தா ஆனா இவருக்கு கதைக்க இல்லை. இவரை வந்து அது என்னண்டு அதான் எனக்கு கேள்வி வேணுமென்று அவருக்கு வந்து இதை இப்ப அவசரம் இல்லை என்று சொன்னதோ அவர் நேரடியாக எழும்பி சொன்னவர் இப்படி நூற்றி எழுபது பேர் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில என்று அதெல்லாம் சொல்லியிருக்க.
யா
இல்லை இல்லை, இது ஏற்கனவே இது இதெல்லாம் ஏற்கனவே இவங்கள் அவைக்கு அறிவிச்சு தான் வந்து பேசினோம்.
இப்ப அதை இப்ப கதைக்கிறதுக்கு தேவையில்லை.
ஆனால் இவர் இன்றே தானே.
ஓ அறிவிச்சபடியெல்லாம் அவரை விட்டது கதைக்கிறதுக்கு.
ஆ
இல்ல இல்ல எல்லாருக்கும் வந்து அவ அறிவிச்சது. ஆனா இதே அவசரம் இல்லையேன்னு சொன்னதின் காரணம் என்னன்றதுதான் தெரியல. இல்ல நாங்க கதைச்சதை செய்வோம் என்று சொல்லியோ சுகாதார அமைச்சாலே
ஆமாம் ஆமாம்.
ஜஸ்டின்.
அப்படின்னு தான் சொன் சொன்னது. அஹ், ஒருவேளை அது இன்றைக்கும் இன்றைக்கும் இருக்கத்தானே பார்லிமெண்ட்.
ஓ
யா, இன்றைக்கு ஓ
இன்றைக்கு ஒருவேளை சந்தர்ப்பம் கொடுத்து அதை பற்றி எதுவும் விவாதிக்கணுமோ தெரியல.
இல்லை, அப்படித்தான் அவர் சொன்னவர், இன்றைக்கு இல்லை நாளைக்கு கதைக்கலாம்னு சொல்லி அதில்
ஓ அதான்
ஓ.
ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார்.
நேற்று நே- நேற்று நேற்று வந்து இது அவசரமானது கதைக்கணும் அல்லது மேபி இவர் லேட்டா ரிக்வஸ்ட் கொடுத்திருக்கலாம் அதுக்காக.
இல்லை, அதுதான் பிரச்சனை. லேட்டாக ரெக்வஸ்ட் கொடுத்ததான் பிரச்சனையே ஒழிய மற்றும்படி ஒன்றும் இல்லை.
ஆனா எதிர்க்கட்சிகள்
ஓ அப்ப இந்த இந்த
ஜஸ்டின், நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இவருக்கு சரியான எதிர்ப்பு தானே சஜித்தாக்கள். அப்ப அவருக்கு டைம் ஒதுக்கி கொடுக்கறதும் பிரச்சனையும் தெரியாது.
இல்ல இப்ப இப்படி பாருங்க, இப்ப நேற்று எதிர் ஒவ்வொரு இவரையும் ஒரு கட்சி தலைவர் என்று சொல்லித்தான் இவர் வந்து பாராட்டு தெரிவிக்க விட்டது சபாநாயகருக்கு. என்ன
ஆமாம்.
ஓ.
எல்லா கட்சி தலைவர் தான் பாராட்டு சொன்னவர். அதாவது வந்து அங்க ஸ்ரீதரன் இருக்கையில என்னபடியெல்லாம் சாணக்கியன், மற்றது அஹ், ஒவ்வொரு கட்சி தலைவரும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியும், அதாவது வந்து மனோ கணேசன் எல்லாம் தனியாக வந்தாலும் அவர் அவர் புரிம்பான கட்சி எதிர்கட்சியில இருந்தாலும், ஆஹ் மற்றது சஜித் பிரேமதாசா கட்சி, ஒவ்வொரு கட்சி தலைவர் ஒவ்வொரு எதிர்கட்சியிலேயே இப்ப கன கட்சி கட்சிகள் இருக்குதானே,
ஆ இவ ஸ்ரீதரன்
இன்றைக்கு சஜித் சொன்னார், இன்னொரு மூன்று மாசத்துல அனுராத கட்சி இல்லாம தன்னட்ட வந்துருவான்.
அதங்க சொல்லியிருப்பார்.
இன்றைக்கு பார்லிமெண்ட்ல சொன்னார்.
கேட்டுக்கிறேன்.
ஆ
பார்லிமெண்ட்லயோ அல்லது இந்த மீட்டிங்லயோ தெரியாது. பிரஸ்
இல்ல, நான் நான் நேற்று
பார்லிமெண்ட்ல சொல்ற அளவுக்கு
JDL
அந்த பார்லிமெண்ட் லைஃப் லைஃப் ஞாபக நேரம் பார்த்து கொண்டிருந்தேன் நான்.
பிரஸ் மீட்லயா இருக்கும்.
அதுல இவர்
பிரஸ் மீட் பிரஸ் மீட்ல சொன்னார்.
பிரஸ் மீட்ல
JDL யார் நெப்போலியன் இருக்கா மேலே எடுங்கோ.
ஏ, ஓ நெப்போலியன் நந்தீசன் கேட்கிறாரு, கால் எடுத்து விடுங்க.
பிரஸ் மீட்ல எல்லாமே சொல்லலாம் தானே. ஓ நெப்போலியன் இடங்கோ JDL. ஓ
நெப்போலியன் மேல பிளஸ் பட்டனை அமர்த்துங்கோ.
நந்தீசன் ரிக்வெஸ்ட் கொடுத்து வாங்கோ. ரிக்வெஸ்ட் நீங்க கொடுக்க இல்லையா?
ஜி ஜி ஜீவனை தான் கொடுக்க சொல்லியிருக்கிறார் போல ஜ- ஜ- நெப்போலியன். ஜீவன் வந்துட்டாரே.
ஓ இருக்கிறார்.
ஓ நெப்போலியன்
ஜீவன் நிக்குது.
த தன்னை மேலே எடுக்க சொல்லி போட்டிருக்கிறார்.
கேட்டிருக்கிற ஜீவனை, நெப்போலியன் கேட்டிருக்கிற ஜீவனையா? ஜீவன் கதைங்க அப்ப
சாரி, ஆ ஓகே ஓகே.
இல்ல த தன் தன்னை மேலே எடுக்க சொல்லி தான் போட்டிருக்கிறார்.
தன்னையும் மேல எடுக்க சொல்லி கேட்டிருக்கிறார்.
கேட்டிருக்காரு. அப்ப அப்ப எடுங்கோ அவரை, ரிக்வஸ்ட் கொடுங்கோ.
ம்.
ஜஸ்டின், இப்போ நான் ஒன்று கேட்குறேன். இப்போ அவருக்கு அந்த நேரம் அந்த இது கதைக்க டைம் இல்லை என்றால் அப்போ வேற க- கதைக்க இல்லாமல் விட்டவரோ?
இல்ல என்ன சொல்லுங்க, அங்க வந்து சபாநாயகர் ஒழுங்கொண்டு இருக்கு. சபாநாயகர் அனுமதிக்காட்டி நாங்கள் பேச முடியாது. என்ன முடியாது என்ன?
இல்லை, அப்ப அவர் அப்ப இந்த அந்த எழு நூற்றி எழுபது பேர்த்த விஷயம் தானே அப்போ கதைக்கலான்னு சொல்லி சொன்னப்போ இப்போ வேற விஷயங்களும் கதைக்கிறதுக்கு அவர் எழுதி கொண்டு போயிருப்பாரு.
ஓ ஓ இப்ப வந்து அவசரம் இல்ல, நாங்கள் அது ஓ இப்ப கதை இப்ப கதைக்கிறதுக்கு அவசரம் இல்லையென்றுதான் அதை சொல்லி நிறுத்தினவ.
ஓகே, இப்போ அதுக்கு வேற வேற விஷயம் கதைச்சிருக்க விட்டுருக்கலாம் தானே என்று நான் கேட்கிறேன்.
ஓ அது அதான் அது அந்த ஒழுங்குமுறை எங்களை எனக்கு சரியா தெரியல. சபாநாயகர் என்னத்தை வச்சு செய்கிறாருன்னு சொல்லி
ஆனா அவர் அந்த காசு பிரச்சனை ஏதோ கதைச்சவர் கொஞ்ச நேரம்.
யார்?
அஹ் அர்ச்சுனா.
என்ன காசு
ஆஹ்,
அது சொல்லி கொண்டு போயிருக்கலாம், அதை நிப்பாட்டப்பட்டது.
ஆ,
இல்லை
இல்ல அவர் அவர் ரெண்டாம் முறை இளம்பேக்க முதல் வந்து இது சொன்னவர் ரெண்டாம் முறை இளம்பேக்க. நீங்க லைவ் பார்த்தனீங்களோ?
ஆ, ஆ.
யாராவது லைவ் பார்த்தனீங்களோ?
பார்த்தனான்.
லைவ் பார்க்கல, அதில் நான் யூடியூப்ல தான் நான் பார்த்தேன்.
நான் யூடியூப்பை விடங்க, நான் லைவ் பார்த்து கொண்டு வந்தேன். நான் முதல் வந்து பாராட்டு தெரிவிக்கிறதுக்கு கிளம்பி கதைச்சவர்.
ஓ
ஓ, அது பார்த்தேன்.
பிறகு எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து ரெண்டு கேள்விகள் கேட்கலாம் என்று சொல்லி குறிப்பிட்ட நேரம் தான் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொன்னது. அதன் போது அஹ், அங்க ரெண்டு மூன்று விஷயங்கள் கதைக்கப்பட்டது. அதோட சாணக்கியனுக்கும் சந்தர்ப்பம் கொடுத்து கதைக்கப்பட்டது. அதுக்கிடையில இவருக்கு பேர் வெற்ற பேரை சபாநாயகர் கூப்பிட்டு சொல்ல சொல்லிக்க அப்ப அது சபாநாயகரோ அல்லது யாரோ வந்து சொன்னது இது அவசரமில்லை, நாங்கள் பிற கதைச்சு கொள்வோம் என்று சொல்லி அதை நிப்பாட்டினது. அதை எனக்கு சரியா திடமா சொல்ல முடியல.
ஆ.
சபாநாயகர் சபாநாயகர் தான் நிறுத்தினவரா?
சபாநாயகர் என்றால் அது இந்த நோமலான இடத்துல இருக்க மாட்டார் இல்ல?
ஓ ஓ அதான் நீ- அப்ப நொமலான
அங்க மேல இருப்பார்.
ஓ, அவர் மேலே இருப்பார்.
நொமலான இடத்துல இருந்தவரா நிப்பாட்டினது?
இது கீழே இருக்கிறவரால் தான் சொன்னது. அவர் வெள்ளை
அது அந்த சுகாதாரத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர்.
வெள்ளை வேட்டியோட இருந்த ஒரு ஆள்.
சுகாதாரத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர்.
ஆ ஓகே. அப்ப அவர் ஒருவேளை நிறுத்தி இருக்கலாம், வந்து தாங்கள் இனி கதைக்கிறோம் என்று சொல்லி மேபி நிறுத்தி இருக்கலாம்.
ஆ, யாருன்னு தெரியல. ம்.
அவர் நிறுத்தி இருக்கலாம். அப்ப அர்ச்சனா அர்ச்சனா அப்படியே இருந்துட்டு.
அதை அதை சொல்கிறது பாயிண்ட்ஸ் ஆஃப் ஆர்டர் என்று சொல்கிறது. அப்போ சாணக்கியன் தான் செய்த ஸ்பீச் தொடங்க முதல் சொன்னது என்னென்னா, அந்த பாயிண்ட்ஸ் ஆஃப் ஆர்டரில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றுட்டு தான் தன் ஸ்பீச்சை தொடங்கினவர்.
அங்க கீழே எழுதினா அது சுகாதார அமைச்சரம்.
ஆ ஓகே ஓகே. அப்ப அது சுவா- அது என்னென்னு சொன்னால் இப்படி நடந்திருக்கலாம். என்னென்னு சொன்னால் அதாவது வந்து இங்க வந்து சந்திரசேகரன் வந்து சுகாதார அமைச்சரோட கதைச்சு இப்படி அர்ச்சுனா ஒரு ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வருவார், அதை நாங்கள் அஹ், தனியாக கதைச்சிட்டு இங்க டிஸ்கஸ் பண்ணுவோம் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் நிறுத்தி இருக்கலாம்.
அதனால் அந்த அந்த ஃபேஸ்புக்கில் எழுதினா பார்த்தால் அவையல் இந்த சமாதானமாக கதைச்சு நாளைக்கு எடுக்கணுன்ற மாதிரி தான் அதில் சொல்லப்பட்டு.
ஓ அப்ப என்ன நாங்க இன்றை இன்றைக்கு இங்க நாளை பதினெட்டாம் தேதி எங்க பார்லிமெண்ட் கூட பார்க்கலாம் அதை.
யா யா
ஓகே, அதை நாங்கள் ஆமா. ஓ,
இப்போ என்னென்னா
இப்போ இப்போ நார்மலாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இவ- அவர் எழுதினதை பார்த்தால் இப்போ வேறு சந்திரசேகரன் எல்லாரும் இதாக இருக்கணும்ன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா தண்டனை தான். என்னடா இது வந்து ஒரு ஒரு
இல்லை இல்லை என்னடா நேற்று ஒரு சில வசனங்கள் யார் அர்ச்சுனா விட்டது தானே, அதால நேரம் அவர் என்ன கவலையாக இருக்கலாம்னு நான் யோசிச்சேன்னா இல்லை அப்படி இல்லை.
என்ன என்னதுண்டா அது அது வந்து எல்லாம் முடிஞ்சுதானே அவர் வந்திருக்கு ரோலு அது கோர்ஸுக்கு தான் அதை தண்டை வேற என்ன.
ஓமாம் ஓமாம், இல்லை நான் நான் நினைச்சதை சொல்கிறேன், இந்த நான் நினைச்சதை சொல்கிறேன் நான், அவ்வளோ.
ஆ Okay okay. அவர் நான் நினைக்கிறேன் அந்த கோர்ட்ஸில் வந்து ஏதாவது ரிமாண்ட் பண்ணப்படுமோ தெரியாண்டு யோசிச்சிருப்பார். அப்போ அது ஈஸியாக அப்படியே ப பிப்ரவரி ஏதோ ஒரு தேதி போட்டு விட்டபடியால் அது வேற ஜட்ஜ் மேரோட கலந்து ஆலோசிக்கணும்னு எல்லாம் சொல்லி இருக்கு. இது வந்து சும்மா சாதாரண என்னத்துக்காக வழக்கு போட்டு அது நான் நினைக்கிறேன். அது
அந்த வழக்கு ஜஸ்டின் ஒரு குறுக்குற மன்னிக்கணும். இந்த வழக்கு வந்து அவர் வந்து யார் அர்ச்சுனா வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறார், இது வந்து கோர்ட் இந்த பார்லிமெண்ட்ல இருந்து தானே அங்கே போகணுன்ற மாதிரி
சொல்லுங்க. எது
அந்த இதுக்கு கூ- கூப்பிட சொல்லி சொன்ன மாதிரி தான் அதில் சொல்லப்பட்டது.
இது சந்திரசேகர் இவற்றை எங்கட டாக்டர் சத்தியமூர்த்தியின் இது அன்னைக்கு எடுத்தது.
ஓ, ஆனால் அதுக்கு பார்லிமெண்ட்லேருந்து வந்தன்ற மாதிரி தானே அவர் சொன்னார்.
ச- சத்தி
பதினெட்டு பார்லிமெண்ட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
இல்ல இல்ல இல்ல.
இல்லை ஏண்டா பார்லிமெண்ட் இவர் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் இல்லை.
ஓ அது என்னன்னா அ- இல்ல இல்ல இப்படித்தான் தீசன் நினைக்கிறேன்.
பார்லிமெண்ட் மெம்பர்
எப்படி என்று சொன்னால் அதாவது வந்து இவர் ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் வழியால ஜட்ஜுக்கு வந்து என்ன சொல்றேன்னு தெரியாது. அப்ப இனி வந்து அவர் வேற ஜட்ஜ் மேரோட கலந்து ஆலோசிச்சு தான் அவர் செய்ய வேணும்ன்றதுக்கு தான் அவர் சொல்லியிருக்கிறார் போல. ஏன்னா அந்த ஜட்ஜின் ஜட்ஜின் இதை வந்து இப்படித்தான் பெயில் கொடுத்துருக்காரு. இதை வந்து இப்ப நாங்கள் தண்ணியில் அது வேற இன்னும் பல ஆலோசனைகள் செய்து போட்டு தான் இதை இதை கேஸை எடுக்கணும்னு சொல்லி.
ம்.
அர்ச்சுனா கொஞ்சம் கடுப்பானது என்னன்னு சொன்னால், அவர் யார் கௌசல்யா வந்து ஒன்றும் பேசாம இருந்த ஆளுக்கு வந்து இப்படி செய்திருக்கணுமேன்றதான் அவருக்கு ஆக கடுப்பு.
அதால தான் இப்ப எனக்கு அதுக்கும் வந்து ஓ அது சாதாரண எல்லாருக்குமே பெரிய
ஒரு ஒரு வார்த்தையும் கதைக்காம இருந்த இடத்துல அவருக்கு.
அரசு அரசியல்ல இதெல்லாம் சகஜம். இதெல்லாம் பெருசா எடுக்கக்கூடாது.
ம். மற்றது அது இது பார்த்த நீங்களே, யார் கௌசல்யா ஒரு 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 பேர்ட்ஸ் ஒன்று எழுதி ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று விட்டவோ பார்த்த நீங்களே?
இதெல்லாம்
அதில் எவ்வளவு இது போட்டிருக்கேன் கொமெண்ட்டாக பார்த்தீங்களே?
ஓ! அத பற்றி இப்போ ஒரு ஆக்கள் கதைக்கணும்.
ஒரு
சரியான பயம் வந்துட்டுதாம். தங்கத்துக்கு பயம் வந்துட்டுதாம்.
தங்கத்துக்கு வந்தால் அப்போ அவ்வளோத்துக்கு இது விழுகுது.
எல்லாம்
அவ சும்மா எழுதின இதுக்கு இவ்வளவு இது போட்டிருக்கேன் சப்போர்ட்டை.
ஏனென்றா இல்ல தங்கத்துக்கு என்ன பயன்?
அது
தங்கம் அங்க அங்க தங்கமும் முத்தும் இருக்கிறபடியாலேயோ.
இல்ல தங்கத்துக்கு பயம் வந்துட்டு தான் மேனண்டா கதையெல்லாம் வித்தியாசமா சரியான நடுங்கித்தானா கதைக்கிறேன். அந்த மண்கும்பான் ஒரு ஆள் வாரார் இலங்கையில இருந்து.
ஓ ஓ ஓ
அவருக்கண்டா இவர் பதவி விலகோணும். அவர் பாருங்களேன் இப்ப ரெண்டு அஹ், நீதிபதியை வச்சு செய்தபடியா இவரில் சரியான பிள்ளை இருக்கிறபடியா தான் ரெண்டு நீதிபதிகளை வச்சு வழக்கு பதினஞ்சாம் தேதி விடுவார்.
வேற சொல்றது
மண் கும்பான்.
மண் கும்பானு சொல்லி அங்கே மற்ற தளத்தில் நிற்கணும்.
ஓ
அவங்கள விடுங்க. அந்த தளத்தில இருந்து உண்மையா கொஞ்சம் விஷயம் விளங்கி கதைக்கிறாக்களை பற்றி கதையுங்கோ. மற்றபடி உண்மையா ஏன் அதை தலை தலையுடைய வேண்டாதீங்க தயவு செய்து. என்னென்றால் அது விளக்கம் இல்லாமல் சில விஷயம் இது நான் தவறுக்கு சொல்ல இல்லை, சும்மா கதைக்கிறதப்பா.
ஆமாமா.
ஒரு ஒரு உனக்கு ஒரு வக்கிர புத்தி இருக்கு ஒரு டாக்டர்ல என்று சொன்னால் என்னத்தையும் சும்மா கதைக்கிறவனே.
ம். ஓ ஆக்களுக்கு இப்ப ட்ரெ- இன்றைக்கு அவைகள தலையங்கமே அர்ச்சனாக்கு பதவி போகுமா வருமா?
அந்த
ஓகே, இங்க அங்க சருந்ததி ப்ளீஸ்.
அந்த மற்ற ஜட்ஜ் மற்ற ஜட்ஜ் வந்தது ட்ரைனிங்குக்கப்பா.
ஓ.
ஐயோ, ட்ரைனிங்கு எடுக்கப்படும்.
இல்ல எரு- என்ன சொல்லுங்க பாப்போம். அங்க போய் போனால் போனா கேட்டுட்டு கச்சமயம் போனா கூட கேட்டுட்டு அப்படியே அங்க கலட்டி எறிஞ்சு போட்டு வாங்க. இங்க ஒட்ட
ஆ, ஆ, நான் போறேன் இல்ல, நான் போறேன் இல்ல. எனக்கு அவங்களோட கதைக்கவே பயம்.
அப்ப அப்ப என்னன்னு தெரிஞ்ச இல்ல இல்ல என்ன என்ன சொன்னது?
அவங்க ஒரு டீசென்ட் இல்லாம கதைக்க.
யார் சொன்னது உங்களுக்கு?
ஆ
நான் அந்த இப்ப இவங்களோட டைமை பார்த்து தட்டி கொண்டு போற நேரம் அவைகள்ட்ட கேட்டீங்க இப்ப அப்படி அப்படி.
ஆ சரி சரியா போற வழியில போற வழியில நீங்கள் அப்படியே வெரே விரேக்க கேட்டுட்டு
எட்டி பார்க்குறது
ஓ
ஆ சரி சரியா
எட்டி பார்க்குறது.
அதுதான். நான் போறதும் இல்லை, நான் ஒரு நாளும் போறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை எனக்கு.
ஆ விடுங்க. அதை அதை பற்றி அப்படி என்றால் கூட நீங்கள் சரி அது உங்களுக்கு ஒரு கியூரியஸ் தான் நடப்பு தானே ஓணும்னு சொல்லி அதை விடுங்க. அதை பற்றி இங்க கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனா அவற்ற பதவிக்கு பிரச்சனை வராது தானே என்ன?
ஆ, அது அது எல்லாம் ச- அது சரியா தானே போய் கொண்டிருக்கு.
நான்
இது எத்தனை எல்லாம் அவராவே யோசிச்சு பயப்பட்டவர் வந்து சன் செவ்வாய்க்கிழமை பார்லிமெண்ட்டுக்கு போவனோ தெரியாண்டு அதே சுகமா நடந்திருக்கு.
ஆ ஓமோமோ ஓமோமோ
இப்ப
அதுதான்.
வணக்கம் நெப்போலியன்.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
வணக்கம் நெப்போலியன். வணக்கம் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்னன்னு சொல்ல வாரேன்னு சொன்னால், டாக்டர்கிட்ட பிரச்சனை வந்து அவங்க வந்து இன்னும் ஒரு அஞ்சூறு வழக்கு போட்டு அவரை ஒரு ம மன உலகத்துக்கு உள்ளாக்கி அவர் ஒரு மெண்டல் என்று சொல்லி போடுற வழியோ மற்றபடி இந்த போட்ட வழக்கு வந்து எங்களுக்கு ஒன்றும் சரி வராது.
ஓ
அவர் வந்து இன்டெக்ட் பண்ணிக்கிறார். அவர் வந்து பிஃபோர் எம்எஸ் சாவச்சேரி
ஓகே, நன்றி.
ஹலோ,
ஆமாம் ஆமாம், கேட்குது.
ஆமாம்.
Okay
before medical superintendent.
okay
அதை விட்டுட்டு போய் temporary attachment Peradeniya teaching hospital.
okay
அதுக்கு பிறகு வந்து இன்டெக்ட் பண்ணது. என்னது கடிதம் இந்த வேற கடிதம் வச்சுக்காரு.
ஓகே, அப்சல்யூட்லி நீங்க ரைட். சரியான சரியான விஷயம்.
ஓ.
ஓகே.
ஓ என்னதுக்கு நாங்கள் பயப்படுறோம்? அவங்க வந்து அஞ்சூறு வழக்கா போட்டு இவரை கோர்ட் வழியை கூப்பிட்டு மன அழுத்தத்துக்குள்ளாக்கி மெண்டலான்னு சொல்றதுக்கு தான் செய்கிறாங்களே தவிர அவர் மெண்டலாக வர மாட்டார், சிரிச்சு கொண்டு தான்
ஓ.
ஆமாம் ஆமாம், அது
ஆ.
வருவார்.
அது இல்லை எல்லாருக்கும் தான் நல்லது நல்லது உங்களோட கருத்துக்கு.
ஓ, அது தெரியும்.
ஓ ஓ அதான் அந்த அந்த
ஓ, நல்லது நல்லது.
ஆனா இவர்
அந்த அந்த மிஸ் ஒரு கட்டிருந்தாலும் அவர் ஒன்றுமே நடக்காது.
ஓ, எனக்கு அது ஒன்று
நீங்கள் நாட்டில இருந்தானே கதைக்கிறீங்க,
ஏ
நெப்போ நெ- நெப்போலியன்
சொல்லுங்க, நாட்டில் நடக்கிற விஷயத்தை சொல்லுங்க.
ஒரு நாள் நடக்கிற விஷயம் கவுன்சிலில் வந்து டெண்டர் போட்டவ டேக்ஸ் கட்டுறபடியா வேறு ஆக்களை டெண்டர் போட்டபடியா இன்றைக்கு டாக்டர் வந்து அங்கே நேராக போயிருப்பார்.
இல்ல பொறுங்கோ, இப்ப அங்க அஹ், அங்க நீங்கள் நேற்று இங்க வந்து ஏதோ நடந்து கொண்டிருந்தது இல்ல, போலீஸ் எல்லாம் வந்து சாவகச்சேரியில.
சாவச்சேரி சாவச்சேரி.
இன்றைக்கண்ணா
ஓ, என்ன நடந்தது அது வடிவ விளக்கமா சொல்லுங்க.
அது கவுன்சிலில் வந்து
ஓகே,
கடையல்
அவை வந்து இந்த டெண்டர் போட்டவை அந்த அவன் கட்டிட தொகுதி
கடையல்
என்னத்துக்கு பொருள் பொ- பொருளுக்கா கட்டிடத்துக்கா?
கடையல்
கட்டிடத்துக்கு.
கடைகளுக்கு கடைகளுக்கு. ஓகேயா.
ஓ அவ போட்டது அப்போ
ஜஸ்டின் அண்ணா வணக்கம்.
ஓ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிஃபோர் வந்து எல்லாரும் வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க காசு. அப்போ என்னண்டு அவர் போடுறது டெண்டர்?
ஓகே, என்ன அது ஏனப்பா பூட்டி வச்சிருந்தவ?
ஜஸ்டின் அண்ணா,
அது பூட்டினது வந்து எங்கட எங்கட
ஜஸ்டின் அண்ணா
ஓமாம், சொல்லுங்க. இவ
வணக்கம் வணக்கம். இன்றைக்கு அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
அப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சாவச்சேரியில நடந்த விஷயத்தையா?
சாவச்சேரி சாவச்சேரி நகர நகர சபையால் வந்து சந்தைக்குள்ள கொஞ்சம் கட்டிட தொகுதி கடை தொகுதி கட்டினவங்க.
ஓமாம்.
அப்போ கட்டி டெண்டருக்கு விடுறதுக்கு அதுக்கு அந்த எல்லாரும் இது போடுற பேப்பர் போடுறது தானே.
ஓ, டெண்டர் நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க.
ஓ, அப்போ அது நாளைக்கு டெண்டருக்கு விட போகிறாங்க. அப்போ இப்போ அது கொடுத்த இடத்துல இப்போ ரெண்டாயிரம் ஆண்டு சாவச்சேரி யுத்தத்தில் அதில் கொஞ்சம் கடத்தொகுதி முற்றாக அழிஞ்சு போயிருந்தது.
ஓகே, ஓமாம்.
அ- அவையல் வந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த கடத்தொகுதிக்கு டேக்ஸ் கட்டி கொண்டு வருகினோம்.
ஆஹா,
டேக்ஸ் கட்டி கொண்டு வந்தால் இவைக்கு கடை தாரம் தாரம்னு சொல்லித்தான் அது கடத்தொகுதி கட்டினவியல்.
ஓமாம்.
அப்போ இப்போ டெண்டர் போட்ட இடத்துல அவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் அவைகளுக்கு மேலே கடை கொடுக்கணும். மேலே சொன்னால் அழிஞ்ச கடை கட்டி கொடு கட்டின கடையில் கொடுக்கத்தானே வேணும்.
ஓ, மற்றது ஈவன் டேக்ஸ் பே பண்ணி கொண்டு இருக்கணும் வேண்டாம். ஆ
ஓ, அப்போ அந்த இடத்தின் வாடகை எல்லாமே கட்டி கொண்டு இருக்கிறினம். அப்போ அவைகளுக்கு வந்து அதை கொடுக்காமல் இப்போ வந்து புதுசாக ஆட்களுக்கு டெண்டர் பண்ணியிருக்கணும். அப்படி பெட்டிக்குளம், கல்முனை, மற்றது வலிகாமம், அப்படி இப்போ அப்படியான ஆட்களுக்கு தான் கூடுதலான ஆட்கள் டெண்டரில் ப பதிஞ்சிருக்கிறாங்க. இவற்ற செக்ரட்டரியின் சப்போர்ட்டோட நகரசபை.
ஓகே, யார் நகரசபை செக்ரட்டரி அங்க?
அவர் இப்போ உடுப்பிட்டியால் சீரலன் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஓகே, இது கட்சி சார்ந்தவரோ?
அப்போ கட்சி சார்ந்த இல்லை, அது வேண்டாம் விடுங்க.
பொக்கெட் பொக்கெட் சார்ந்தது பொக்கெட்.
ஆ ஆ விளங்குது.
ஜீவன் அவர் அந்த அந்த அதுல அந்த கதைச்சார் ஒரு நீல சட்டை போட்டு கொண்டு
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் நியூ ஜெஃப்னாவில் பா அது
அவர் அந்த கிஷோர் இல்ல அவர் கதைச்சவர்.
இல்லை இல்லை, அது கிஷோர் அந்த இது
கிஷோரோ
அவர் தானே இவர் இவருக்கு யார் அர்ஜுனாவுக்கு இது
கொடுத்தாட்டு புனா கொடுத்துட்டு ஆப்படிச்சு
அர்ச்சனா புனை வச்சுட்டு பேருந்து புனிய ஓ இல்லைன்னு சொன்னார்.
வச்சுட்டு விட்டுட்டு போனவர் விட்டுட்டு போனவர். யா ம் ம்
ஓ, அது அது அர்ச்சனாவோட பயணிச்சதுல பிறகு ஆ, மாறினவரா?
ம்
அப்போ அப்படி இருக்கக்குள்ள அப்போ இவியலுக்கு கடை கொடுக்காதபடியால் அப்போ அந்த பழைய கடைக்காரர் ஒரு ஆறு ஏழு பேர் அவையில் பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம். மிச்சாக்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஒரு ஆறு ஏழு பேருக்கு கொடுப்பட இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ அவியலுக்கு வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தப்ப நாளைக்கு டெண்டர் ஓப்பனில் விட்டால் வந்து இவ பிறகு கதைக்கலா தானே.
ஆமா.
அப்போ அதுக்காக தான் இன்றைக்கு போய் அதில் ஒரு இதொண்டை செய்தது ஆர்ப்பாட்டம் உண்டு.
ம்.
இன்றைக்கு டாக்டர் யாழ்ப்பாணத்தில் இருந்திருந்தால் டாக்டருக்கு இன்றைக்கு இன்னும் ஒரு கேஸை போட்டிருப்பாங்க நகர சபையால்.
<laughs> ம்.
ஆனால் டாக்டர் கட்டாயம் வந்திருப்பார்.
நீ
அவர் கட்டாயம் வந்திருப்பார் சாவச்சேரி.
ஆனால் ஓ
நீங்க நீங்கள் அங்க தங்கதாரா இருக்கிறீங்க நாட்டிலையா?
ஆ நான் சாவச்சேரியில் தான்.
ஆ ஓகே. அப்ப உங்களுக்கு அதான் நேற்று அதான் நான் உடனே அதை பார்த்து கொண்டு இருந்தேன்னா பிறகு அதை பற்றி நீங்களே சொல்லிட்டீங்க நல்லதா.
ம்.
ஆனா அது அந்த கேட் என்னத்துக்கு பூட்டப்பட்டிருந்தது? அப்புறம் போலீஸ் வந்தா அப்புறம் உடைக்கலாம்.
கேட் வந்து கேட் வந்து விடிய வந்து யூசி டிராக்டர் வழியாக போகிறதுக்கு இருந்தது தானே துப்புரவுக்கு.
ஆஹா.
அப்போ
ஓகே.
ஒரு ஆர்ப்பாட்டம் தான்.
இவங்கள் ஆர்ப்பாட்டம் செய்த ஓ வர்த்தகாரர்
கிஷோர் தான் அது செய்தது.
அவையெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஒரு பூட்டை சங்கிலியை கொண்டு வந்து பூட்டினது.
ஆ அப்ப இந்த ஆர்ப்பாட்டக்காரர் தான் பூட்டினது.
ஓ, ஆர்ப்பாட்டக்காரர் தான் பூட்டினது.
ஆ
போமண்ணே, அவர் யார் தெரியுமா? டாக்டருக்கு வந்து ரெண்டவர் இருக்கல கிஷோர்,
கிஷோர் கிஷோர்
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓ
அஹ் கை தூக்குனார் கோர்ட்டில்.
ஆப்படிச்சு ஆப்படிச்சு.
ஓகே.
அவர் தான் இப்போ இன்றைக்கு பூட்டினது.
ஆஹா.
அவர் வந்து முன்னால் வந்து என்னன்னு சொல்றது நகரசபை மெம்பர்,
ஓ ஓகே. அப்ப அது என்ன மாதிரி போகும் ஜீவன் என்ன நினைக்கிறீங்களா அது?
பூ அது பூட்டி இப்போ இந்த போலீஸ் எல்லாம் வந்து உடைச்சு பிறகு அதுக்கு பிறகு சாவச்சேரி ஓஐசி வந்து கிஷோரை பிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் பிறகு அதில் முன்னுக்கு ரெண்டாக்கள் பேருவல் ஐசி நம்பர் எல்லாம் எழுதி கொண்டு இருக்கேக்கல ஐசி இல்லாத ஆக்களையும் திருப்பி பிடிச்சவங்கள். அதுக்கு பிறகு
இப்போ கிஷோக்கு புனதேவையா நான் அரேஞ்ச் பண்ணலாம்.
இல்லை இல்லை அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ வந்து வ- வட மாகாண சபையில் போயிட்டு யார் அந்த உள்ளூர் உள்ளூராட்சி அவ ஒரு ஆணையாளர் அவோட கதைக்க அப்போ அவ கிளிநொச்சியில் இன்றைக்கு லெட்டர் எடுக்க இல்லாத அப்படி நான் வந்து தந்துடணுமெண்டா போல் பேருந்து அது சரி வரையில.
என்பிபி என்பிபி
பிறகு என்பிபின்ற வந்து எலெக்ஷன் சாவச்சேரி தொகுதியில் கேட்டார் பிரகாஷ் என்ற அவர் போய் பிறகு அங்கே கதைச்சு அவட்ட பர்சனல் நம்பருக்கு கால் பண்ணால் அவள் ஆன்சர் இல்லை. பிறகு என்பிபி எம்பி குமரன் இளங்குமரனோட இவர் அடிச்சிருக்கார் பார்லிமெண்ட்ல இருக்கேக்கில்ல. இந்த இளங்குமரன் அவங்க ஆணையாளருக்கு கால் பண்ணப்ப அந்த ஆணையாளர் கதைச்சு உதவி ஆணையாளர் அந்த கடிதத்தை கொடுத்துருக்கிறார்.
ம்ஹும். ம்.
இதில் வந்து எங்களுக்கு சரியான இது இல்லாதபடியால் என்னென்று சொல்கிற அந்த கடிதம் என்னட்ட இருக்குது, இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் தான் இருக்குது. அஹ் சரியான இது இல்லாதபடியால் ஆளுநருக்கும் அது கடிதம் போட்டிருக்கிறபடியால் இப்போ நாளைக்கு அந்த டெண்டரை நிப்பாட்டி வச்சு ஓ நிப்பாட்டி போலீஸு ஓஐசிக்கு அந்த கடிதத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருந்தவியல்.
நிப்பாட்டி இருக்கு. ஓ. ம்ஹும்.
அனுப்பினதோட போலீஸ் வந்து விட்டுட்டு போனா போல எல்லாரும் க அப்படியே விட்டுட்டு வந்தாச்சு.
ஓகே
வெற்றியாக தான் முடிஞ்சது ஆர்ப்பாட்டம்.
ஓகே நல்லா அந்த ப- உ- ச- சாவகச்சேரி ஓஏசி கொஞ்சம் பரவாயில்லாம நடக்கிற மாதிரி இருக்கும்.
அதுவும் எங்கண்ட பு- புலேந்தி என்ன சொன்ன மாதிரி தான்.
ஆ,
சொல்லுங்க.
பயம் பயம் இருக்கும் தானே. ஆ,
ம்.
எவ்வளோ எவ்வளோ கூட கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் செய்வோம்.
ம். சத்
ம்.
சத்தம் கூட கூட இது கூட வேணும்.
Yes yes yes.
இல்ல அங்க அதுல பார்த்தா அப்புறம் வீடியோ எடுத்து கொண்டுன்றதெல்லாம் தெரிஞ்சது. போலீஸ் வீடியோ எடுத்தது.
ஓ, அது அந்த பெ- பெரிய கணக்காகல் இல்லை, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்குள்ளதான ஆக்கள்.
ஓ தெரியும் தெரியும், பார்த்தேன் அந்த வீடியோல பதினஞ்சு பேருக்குள்ள இருக்கும் போது.
அப்ப அப்ப அவையல் வந்து அந்த ஒரு விரட்டி ஒரு கலைக்கிற மாதிரி தான் வீடியோ எடுத்து அதுக்கு பிறகு பேர் எழுதி அப்படி ஒரு இதை செய்தவியல்.
ம். ம்ஹும். நீர் ரெண்டாயிரம் அல்லது வீடியோ தான் பாத்து- ஆ ஓகே Okay okay.
ஓ, நான் போனேன் போனேன் நான் போனேன் நான். அப்ப பிறகு அவங்க போலீஸார் நான் நினைக்கிறேன் ஒரு ஒன்றே முக்கால் அப்படி இருக்கும், ஒன்றரை ஒன்றரை ஒன்றே முக்கால் இருக்கும். அஹ் அங்கிருந்து ம வடமாகாண சபையிலிருந்து லெட்டரை போலீஸுக்கு.